அதிகாரம் இருபத்தி ரெண்டு. யூதாவின் அரசர் அகசியா. எருசலேம் வாழ் மக்கள் யோராமுக்கு பதிலாக அவனுடைய இளைய மகன் அகசியாவை அரசனாக்கினார்கள். ஏனெனில் அராபியருடன் பாளையத்திற்குள் நுழைந்த கொள்ளை கூட்டத்தினர் மூத்த பிள்ளைகள் அனைவரையும் கொன்றுவிட்டனர். இவ்வாறு யூதாவின் அரசனாகிய யோராமின் மகன் அகசியா ஆட்சியேற்றான். அவன் ஆட்சியேற்றபோது அவனுக்கு வயது இருபத்தி ரெண்டு. ஒரே ஆண்டுதான் அவன் எருசலேமில் ஆட்சி செய்தான். ஓம்ரியின் மகளான அத்தலியா என்பவளே அவன் தாய். அவனும் ஆகாபு வீட்டாரின் வழிமுறைகளை பின்பற்றினான். அவன் தீய வழியில் நடப்பதற்கு அவன் தாயின் கெடுமதியே காரணம். ஆகவே அவன் ஆகாபின் வீட்டாரைப் போல் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். ஏனெனில் அவன் தந்தை இறந்த பின் அந்த குடும்பத்தாரே அவனுக்கு ஆலோசகராக இருந்தனர். அகசியா அவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து ஆகாபின் மகனும் இஸ்ரேலின் அரசனுமான யோராமுடன் சேர்ந்து கொண்டு சிரியா மன்னன் அசாயேலுக்கு எதிராக ராமோத்து கிலேயாதில் போர் தொடுத்தான். அங்கே சிரியர் யோராமை தாக்கினர். சிரியா அரசர் அசாயேலுடன் ராமாவில் போரிட்ட போது தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்திக் கொள்ள யோராம் இஸ்ரேலுக்கு சென்றான். ஆகாபின் மகன் யோராம் நோயுற்றிருந்ததை காண்பதற்காக யூதாவின் அரசனும் யோராமின் மகனுமான அகசியாவும் இஸ்ரேலுக்கு சென்றான். அகசியா யோராமை பார்க்க சென்றது கடவுளின் திருவுளப்படி அவனது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. எப்படியெனில் அவன் இஸ்ரேலுக்கு வந்ததும் யோராமுடன் நிம்சியின் மகன் ஏகுவிடம் சென்றான். ஆகாபின் குடும்பத்தை அழிப்பதற்காக கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இந்த ஏகு. ஏகு ஆகாபின் குடும்பத்தாருக்குரிய தண்டனை தீர்ப்பை நிறைவேற்றி கொண்டிருந்த போது அகசியாவிடம் பணியாற்றிய யூதாவின் தலைவர்களையும் அகசியாவுடைய சகோதரரின் பிள்ளைகளையும் அவனுடைய அலுவலர்களையும் கண்டு அவர்களை கொன்றொழித்தான். பின்னர் அவன் அகசியாவை தேடினான். சமாரியாவில் ஒளிந்திருக்கும் போது அகசியா பிடிபட்டான். உடனே ஏகுவிடம் அவனை அழைத்து வர ஏகு அவனையும் கொன்றான். இவன் ஆண்டவரை முழு இதயத்தோடு நாடிய யோசபாத்தின் மகன் என்று கூறி அவர்கள் அவனை அடக்கம் செய்தார்கள். இதனால் அரச பொறுப்பை ஏற்க அவன் குடும்பத்தில் யாருமே இல்லை.
யூதாவின் அரசி அத்தலியா. அகசியாவின் தாய் அத்தலியா தன் மகன் இறந்ததை அறிந்ததும் கொதித்தெழுந்து யூதா வீட்டு அரச வழிமரபினர் அனைவரையும் கொன்றழித்தாள். ஆனால் அரசனின் மகள் யோசபியாத்து என்பவள் கொல்லப்படவிருந்த அரச புதல்வர்களுள் அகசியாவின் மகன் யோவாசை தூக்கிக் கொண்டு போய் அவனையும் அவன் செவிலி தாயையும் படுக்கையறையில் மறைத்து வைத்தாள். இந்த யோசபியாத்து அரசர் யோராமின் மகளும் தலைமை குரு யோயாதாவின் மனைவியும் அகசியாவின் சகோதரியும் ஆவாள். அவள் யோவாசை அத்தலியாவிடமிருந்து மறைத்ததால் அத்தலியாவால் அவனை கொல்ல இயலவில்லை. நாட்டை அத்தலியா ஆட்சி செய்த ஆறு ஆண்டளவும் அவன் அவர்களோடு கடவுளின் இல்லத்தில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தான்.